Vaaragi matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழு மன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம்.
மணமகளுடைய பேர் பார்த்தீங்கன்னா மீனாட்சி, வயது நாற்பத்தி மூணு வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் பொட்டுத்தாலி உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது வரையும் படிச்சுட்டு இப்போ ஒரு வேலைக்கு தான் போயிட்டுருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜவுளி கடைக்கு வந்து மாதானம் பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளத்துக்கு போயிட்டுருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. இவங்களோட திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் வந்து ஒரு ஆக்ஷனில் இறந்துட்டதால் இப்போ தனிமையாக தான் இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து குழந்தைங்கன்னு பார்த்துக்கிட்டா ஒரே ஒரு பொண்ணு இருந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு நகையெல்லாம் போட்டுட்டு இப்போ க நல்லபடியாக மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டதால இப்போ பொண்ணுக்கும் மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டோம். லைஃப் லாங் நம்மளும் இப்படி தனிமையில் இருக்க முடியாது அப்படின்றதுக்காக மறு திருமணத்துக்கு சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களோட வசதின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரெண்டு வீடு இருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு வீட்டில் தான் இருந்துட்டு இன்னொரு வீடு வந்து வாடகைக்கு விட்டுருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு வந்து மாதானா ஒரு முப்பத்தஞ்சு ரூபா வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு கூட பிறந்தவங்களாம் யாரும் இல்லை, இவங்க அப்பா அம்மா கூட தான் இப்போ வசிச்சு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்தீங்கன்னா காயத்ரி, வயது நாற்பத்தி மூணு வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் வன்னியர் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் ராசி, ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது வரையும் படிச்சுட்டு ஒரு மளிகை கடைக்கு தான் இப்போ வேலைக்கு போயிட்டுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து மாதானா ஒரு இருபத்தஞ்சி ரூபா வரையும் வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களோட திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களோட முதல் திரும திருமணத்தில் கணவர் கூட வாழ பிடிக்காத சில கருத்து வேறு காரணமாக கணவரை பிரிஞ்சிருந்தாகவும் சொல்லியிருக்காங்க. சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து எதுவும் குழந்தைங்களே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க ஹஸ்பண்ட் வந்து குடிப்பழக்கம் இருக்குன்றதால ஸ்டார்டிங்லேருந்தே நிறைய சின்ன சின்ன கருத்து வேறுபாடு காரணமாக வந்துட்டதால இவங்களுக்கெல்லாம் குழந்தைங்கள்லாம் எதுவும் இல்லை. வேறு ஒரு பொண்ணோட தொடர்பு இருக்கிறது தெரிஞ்சதால் இவங்களுக்கு குழந்தைங்களும் எதுவும் வேணான்ட்டு தனிமையிலே இருந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. ஏ சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வரக்கூடிய கணவர் வந்து எந்த ஒரு குடிப்பழக்கமும் இல்லாத, எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத நல்ல மணமகன் தான் தேவை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
தனக்கு அவங்க படிக்கலனாலும் பரவாயில்ல, ஏழையாக இருந்துட்டாலும் பரவாயில்ல, ஆனால் தன்னை லைஃப் லாங் வச்சு பார்த்துக்கிற சிறந்த மணமகனாக தான் வேணும், வீட்டோட மாப்பிள்ளையாகவே வந்துட்டால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வீடு வசதின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கெல்லாம் வீடெல்லாம் மூணு வீடு இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. வீடும் வாடகைக்கு விட்டுட்டு ரீல்ஸ்க்கு விட்டுட்டு இவங்க சொந்த வீட்டிலவும் இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. நகைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இவங்களுக்கு நகைலாம் ஒரு எண்பது சவரன் நகை இருக்கிறது. ஆனால் வெளியில் போய் அதிகம் வீட்டிலே இருக்க வேண்டாம் அப்படின்றதுக்காக ஒரு மளிகை கடைக்கு போகிறதா வேலைக்கு போயிட்டுருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டையில் தான் வசிச்சுட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கும் கூட பிறந்தவங்களாம் யாரும் இல்லை, வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய மாப்பிள்ளைக்கும் நம்ம தனக்குன்னு வரக்கூடிய கணவருக்கு சொந்தமாக பிஸ்னஸும் எதுவாக இருந்தாலும் அவருக்கு பிடிச்ச மாதிரி இருந்தாலும் பாரு சரி, இல்லை நம்ம வந்து சொந்தமாக மளிகை கடை வச்சாலும் சரி அப்படின்ட்டு சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. சொந்தமாக பிஸ்னஸ் பார்த்துக்கிட்டு தன்னை லைஃப் லாங் நல்லபடியாக பார்த்துக்கிட்டு இருந்தால் போதும், சிறந்த மணமகனாக தான் தேவை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.